காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் நாளொன்றுக்கு 100 புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம். எந்தவொரு பிள்ளையும் கைவிடப்பட மாட்டார்கள். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பிரதமர் உறுதி. விழுந்து நொறுங்கிய விமானம், அரசியல்வாதி உட்பட 15 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நாளொன்றுக்கு 100 புதிய புற்றுநோயாளிகள் அடையாளம் காணப்படுவதாகவும் அவர்களில் சுமார் 40 நோயாளிகள் உயிரிழப்பதாகவும் தேசிய புற்றுநோய் தடுப்பு வேலை திட்டத்தின் சமூக மருத்துவ நிபுணர் கசரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிப்ரவரி 4ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படும் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாற்றங்கள் மூலம் இணைவோம் என்பதே இந்த ஆண்டு உலக புற்றுநோய் தினத்தின் கருப்பொருளாகும். உலக சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி 2022ஆம் ஆண்டில் உலகில் 20 மில்லியன் புதிய புற்றுநோயாளிகள் பதிவாகியுள்ளனர். புற்றுநோய் தொடர்பான மரணங்களின் எண்ணிக்கை 10 மில்லியனாக உயர்ந்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் இலங்கையில் 35,855 புதிய புற்றுநோயாளிகள் பதிவாகியுள்ளனர். 2021ஆம் ஆண்டில் புற்றுநோய் காரணமாக 14,986 மரணங்கள் பதிவாகியுள்ளன. புதிதாக பதிவாகும் புற்றுநோயாளிகளில் சுமார் 19,500 பேர் பெண்களும் 16,400 பேர் ஆண்களும் என மருத்துவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த ஆண்டு முதல் தரம் 6இல் கல்வி பயிலும் மாணவர்களையும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் உள்வாங்குவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 2030ஆம் ஆண்டு வரை படிப்படியாக இந்த சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். அத்துருகிரிய குணசேகர வித்தியாலயத்தில் இன்று நடைபெற்ற முதலாம் தர மாணவர்களை வரவேற்கும் தேசிய விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். முதலாம் தரத்தில் பாடசாலைக்கு நுழையும் உங்களுக்கு நாம் தோல்வி அடையாத ஒரு கல்வி முறையை பரிசாக வழங்குகிறோம். 13 வருட கல்வியின் பின்னர் நீங்கள் ஒரு திறமையான வெற்றியாளராகவே வெளியேறுவீர்கள் என பிள்ளைகளிடம் பிரதமர் உறுதியளித்தார். ஆசிரியர் மைய கல்விக்கு பதிலாக மாணவர்களை மையமாக கொண்ட கல்வி முறையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் இலக்காகும். பிள்ளைகள் சுமந்து செல்லும் புத்தக பையின் சுமையை குறைப்பதில் ஆரம்பித்த எவ்வித அழுத்தமின்றி பாடசாலை கல்வியை தொடரக்கூடிய சூழல் உருவாக்கப்படும் எனவும் தெரிவித்தார். பிள்ளைகளுக்கு கல்வியை மட்டுமின்றி அன்பையும் அரவணைப்பையும் வழங்கும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பையும் பாராட்டிய பிரதமர், இந்த சீர்திருத்தங்களின் வெற்றி ஆசிரியர்களின் கைகளிலே தங்கியுள்ளது என்றும் அவர்களது தொழில்சார் கௌரவம் பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவித்தார். உங்கள் பிள்ளைகளின் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. உங்கள் பணப்பையின் அளவை பொறுத்து பிள்ளைகளின் கல்வி தீர்மானிக்கப்பட மாட்டாது. தரமான கல்வியை வழங்குவது ஜனாதிபதி உள்ளிட்ட ஒட்டுமொத்த அரசாங்கத்தினதும் பொறுப்பாகும் என பிரதமர் பெற்றோர்களிடம் உறுதியளித்தார். கனவு பாடசாலை என்ற திட்டத்தை யதார்த்தமாக்க அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என அவர் தனது உரையில் மேலும் சுட்டிக்காட்டினார். இனி வெளிநாட்டு செய்திகள். கொலம்பியாவில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதிலிருந்த 15 பயணிகளும் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை உறுதிப்படுத்தியுள்ளது. புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி மதியம் 12:05 மணிக்கு வெனிசுலா எல்லைக்கு அருகிலுள்ள ஒகானா நகரில் தரையிறங்க திட்டமிடப்பட்டிருந்த விமானத்துடனான தொடர்பு 11 நிமிடங்களுக்கு முன்பு துண்டிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பீச் கிராப்ட் 1900 இரட்டை என்ஜின் டர்போபிராப் கொண்ட இந்த விமானம் 13 பயணிகள் மற்றும் 2 பணியாளர்களுடன் விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தில் அந்நாட்டு அரசியல்வாதியான டயோஜெனஸ் குயின்டெரோ மற்றும் அவரது குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் சிலர் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.